வலக்கையில் கொடுத்ததை இடக்கை அறியக்கூடாது என்பார்கள். அந்த அளவிற்கு நாம் தானத்தை உயர்வாக நினைத்தோம். நம் தமிழ் சமூகம் விருந்தோம்பலையும் ஈகையும் தன்னுடைய தலையாய பண்பாக கொண்டுள்ளது. கோடி கோடியாய் பணம் இருப்பவர்கள் வாரி வழங்குவது எப்போதும் நடப்பதுதான். அவர்கள் இப்படி வழங்குவதன் பின்னணியில் விளம்பர நோக்கம் இருக்கலாம். ஆனால் சாமானிய குடும்பத்தை சேர்ந்த பெண்மணி கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்பு பெறும் நிலத்தை கொடையாக கொடுத்திருப்பது நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஆச்சரியமான ஆயி அம்மாள் யார் இவர்? இவரை பற்றிய செய்தி தொகுப்பை பார்க்கலாம். மதுரை மாவட்டம் ஒத்தக்கடை அருகில் உள்ள யா கொடிக்குளம் பகுதியை சேர்ந்தவர் ஆயி எனப்படும் பூரணம் அம்மாள். கனரா வங்கியில் உதவியாளராக பணியாற்றி வந்த இவருடைய கணவர் கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு முன்னர் உயிரிழந்து விட்டார். வாரிசு அடிப்படையில் அவருடைய பணி பூரணம் அம்மாளுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. உதவியாளர் பணியை செய்து கொண்டு தனது ஒரே ஒரு மகளான ஜனனியை வளர்த்து வந்திருக்கிறார். ஆனால் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு மகள் ஜனனி உயிரிழந்து விட்டார். உயிரிழக்கும் போது பாரம்பரிய நிலத்தை கொடிக்குளம் அரசு பள்ளியை மேம்படுத்த தானமாக வழங்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார். எனவே ஆயி அம்மாள் ஜனனியின் நினைவாக அரசு பள்ளியை தரம் உயர்த்த ரூபாய் ஏழு கோடி மதிப்பிலுள்ள ஒன்று புள்ளி ஐந்து ஏக்கர் நிலத்தை பள்ளி கல்வித்துறைக்கு இலவசமாக கொடுத்திருக்கிறார்.
வந்து கடந்த ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இறந்துருச்சு. இறந்துருச்சுன்னு சொல்ல முடியும் சொல்ல மாட்டேன், என்னை விட்டு போயிடுச்சா அது என்னன்றது என்ன சொல்ல முடியலைங்க சார். என் பொண்ணுடைய கனவை நினைவாக்கணும் அப்படின்ற ஒரே குறி குறிக்கோளில் தாங்க சார் நான் வந்து இந்த செயல்பாடை செயல் செயல்படுத்துகிறேன். யாருடைய தூண்டுதலின் பேரிலோ யாருடைய சொத்தவோ நான் அது பண்ணலை. எங்கள் அப்பா எங் எங்களை எனக்கு கொடுத்த சுயமாக சம்பாதிச்ச சொத்தை தான் நான் வந்து என் பொண்ணுடைய ஆசையை கனவை நிறைவேற்றணும் அப்படின்ற என் பொண்ணு சொ சொல்லியிருக்குதுங்க சார். இந்த மாதிரி என்னுடைய பொருட்கள் எல்லாமே ஏழை மாணவர்கள், கண் பார்வையற்றவர்கள், முதியோர்கள், ஊனமுற்றவர்கள், அவங்களுக்காகத்தான் என்னுடைய இது எல்லாமே போகணும்னு சொல்லி என் பொண்ணு சொ விருப்பப்பட்டுச்சுங்க சார், சொல்லுச்சுங்க சார். அதனுடைய இதுதான் நான் செஞ்சிட்ருக்கேன். இதே பள்ளிக்கு வந்து நான் வந்து நிறைய வந்து நிறைய பண்ணியிருக்கேன் சார். அதை சொல்ல என்னால் விருப்பம் இல்லை. இப்போ பதிவு பண்ணதுக்கப்புறம் அப்போ கூட வந்து மீடியாவிலேருந்து நிறைய வந்து பதிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லி விருப்பப்பட்டாங்க சார். நான் அது வேண்டாம்னு சொல்லிட்டு பத்திரப்பதிவு முடிஞ்ச உடனே அதை வந்து சிஓ ஆஃபீஸில் கொண்டு போய் சிஓ மேடத்திட்ட கொண்டு போய் கொடுக்கும்போது தான் சார் எப்படி இது லைட்டாக லிங்க் ஆயிடுச்சு. இப்போ வந்து எல்லோரும் கேட்குறாங்க. என் பொண்ணுடைய செயல் வந்து இந்த உலக அளவில் இன்னைக்கு இந்த மூணு நாளாக வந்து பரவிக்கிட்டு இருக்குதுங்க சார். என் பொண்ணுடைய பேர் வந்து ஜனனி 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 சொல்லிட்டு உலகமெல்லாம் வந்து பரவிக்கிட்டு இருக்குதுங்க சார். அதனுடைய கனவு நினைவாகணும் சார். அதே மாதிரி இந்த இடம் கொடுத்து இதோட வந்து இந்த ஸ்கூல் வந்து இடம் கொடுத்ததோடு அப்படி நின்றுறாங்க சார். இந்த படிக்கிற மாணவர்கள் எல்லாமே கஷ்டப்படுற ஃபேமிலி தான் படிக்கிறாங்க. அந்த பசங்களுக்கு, குழந்தை செல்வங்களுக்கு வந்து உயர்நிலை பள்ளி ஆக்கணும் அப்படின்ற ஒரே குறிக்கோள் தாங்க சார். அந்த இடத்துல வந்து கட்டடமாக வந்து நம்ம முதலமைச்சர் சார், க கல்வித்துறை அதிகாரிகள், உயர் அதிகாரிகள், கல்வி அமைச்சர் மற்றும் எல்லா உயர் அதிகாரிகளும் இதில் செயல்பட்டு இதை கட்டடமாக செ இது பண்ணணும். கட்டடமாக கட்டி அதில் மாணவ செல்லுங்கள் செல்வங்கள் வந்து டாக் ஒரு கலெக்டராவோ இன்ஜினியராவோ முதலமைச்சராவோ அப்துல் கலாம் மாதிரி ஒரு ஒரு ஞானியாவோ அந்த மாதிரி பெரிய பெரிய உயர் அதிகாரிகளாக வரணும் அப்படின்றதான் என்னுடைய ஆசைங்க சார். அதனால் அதை வந்து செயல்படுத்தணும் அப்படின்றதான் என்ன நான் ஒரு வேண்டுகோளாக வைக்கிறேங்க சார்.
இதனை அறிந்த பூரணம் அம்மாளை நேரில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்த மதுரை எம்பி சு வெங்கடேசன், நான் அவர்களை நேரில் சந்தித்து வாழ்த்தி வணங்குதல் எனது கடமை என நினைக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். மதுரையில் இது போன்ற நல்ல செயல்களில் ஈடுபடுபவர்களை தொடர்ந்து பார்க்க முடிகிறது. சில மாதங்களுக்கு முன்பு தத்தநேரியை சார்ந்த வத்தல் வணிகர் திரு ராஜேந்திரன் அவர்கள் திருவிக மாநகராட்சி பள்ளிக்கு கூடுதல் கட்டிடம் கட்ட ஒரு கோடியே பத்து லட்சம் ரூபாய் கொடுத்தார். அவரை நேரில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்தோம். அதே போல தமிழறிஞர் சாலமன் பாப்பையா அவர்கள் வெள்ளி வீதியார் பெண்கள் மாநகராட்சி பள்ளிக்கு கூடுதல் கட்டிடம் கட்ட இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் வழங்கினார். ஆயி அம்மாளின் கொடையால் ஆயிரக்கணக்கான மாணவர்கள் பயன்பெறுவார்கள். கல்வியும் கற்பித்தலையும் உயர்ந்த அறமாக மதிக்கும் தமிழ் சமூகத்தின் அடையாளமாக விளங்கும் ஆயி அம்மாளின் கொடையுள்ளத்தை போற்றி பெருமைப்படுத்தும் வகையில் வருகிற குடியரசு தின விழாவில் அரசின் சார்பில் அவருக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சிறப்பு விருது வழங்கப்படும் என்று அவரது எக்ஸ் தளத்தில் தெரிவித்துள்ளார். வளரும் சமூகத்திற்கு நாம் ஹீரோவாக திரையில் மட்டும் சேவை செய்பவர்களை அடையாளம் காட்டாமல் நிஜத்தில் சேவை செய்பவர்களையும் அடையாளம் காட்ட வேண்டியது காலத்தின் கட்டாயம். அப்படி நாம் செய்யும் போது ஒவ்வொரு தெருவிலிருந்தும், ஏன் ஒவ்வொரு வீட்டிலிருந்தும் ஒரு ஆயி அம்மாள் உருவாகுவார்.